எங்கள் கிராமத்தில் 60 வயது முதியவர் ஒருவர் குழந்தை பெற இயலாத பெண்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும் ஒருவராக இருந்தார். அந்த முதியவர் எந்த ஒரு மலட்டு பெண்ணை திருமணம் செய்கிறாரோ அவளுக்கு ஒரு வருடத்திற்குள் குழந்தை பிறக்கும் அதிசயம் நடக்கும். கடைசியில் அந்த முதியவர் அப்படி எதை சாப்பிட்டு என்ன செய்கிறார் என்பதை கேட்டால் உங்கள் புத்தியே தலைகீழாக மாறும். என் வாழ்நாள் முழுவதும் மக்கள் முன் தலை நிமிர்ந்து நடந்த என்னுடைய அப்பா இன்று குழந்தை இல்லாத என் காரணத்தால் தலை குனிந்து ஒரு 60 வயதுடைய மனிதரிடம் என் மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கைகூப்பி கெஞ்சி கொண்டிருந்தார். அந்த 60 வயது மனிதர் வேறு யாரும் அல்ல, என் அப்பாவின் நண்பரான அந்த முதியவர்தான். அவர் எந்த ஒரு மலட்டு பெண்ணை திருமணம் செய்கிறாரோ அந்த பெண்ணுக்கு மலட்டுத்தன்மை நீங்கி குழந்தை பிறக்கும். இந்த காரணத்திற்காகவே அவர் கிராமம் முழுவதும் பேசப்பட்டார். இது காதில் கேட்ட வதந்தி அல்ல, எல்லாம் உண்மைதான். பெண்கள் எப்படி அந்த முதியவரை திருமணம் செய்ததும் குழந்தை பெற்றார்கள் என்பது புரியாத புதிராகவே இருந்தது. முதலில் மலடி என்று பலரது கேளிக்கைக்கு ஆளாகிய அந்த பெண்கள் முதியவரை மணந்த பிறகு தாயாக மாறி சமூகத்தில் மரியாதையை பெற்றனர். நானும் அப்பாவும் இப்போது முதியவரின் வீட்டில்தான் அமர்ந்திருந்தோம். எனக்கும் இன்று வரை மலடி என்ற கேலி தொடர்ந்தது. என் அப்பாவால் அந்த கிராமத்து மக்களின் கேலி கிண்டல்களை தாங்க முடியவில்லை. அதனால் கோபமடைந்த என் அப்பா எனக்கும் அந்த முதியவருடன் திருமணம் செய்து வைக்க முடிவு செய்து இன்று அவரிடம் கரம் கூப்பி கெஞ்சி கொண்டிருந்தார். என் அப்பா, நீங்கள் பல பெண்களை திருமணம் செய்து அவர்களின் மலட்டுத்தன்மை என்ற கரையை துடைத்துள்ளீர்கள். என் மகளையும் திருமணம் செய்து அவளின் இந்த கரையையும் துடைத்து விடுங்கள். என் மகளை திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கூறினார். அங்கு நான் மௌனமாக அமர்ந்திருந்தேன். என்ன நடக்கிறது என்று எனக்கே புரியவில்லை. என் அப்பாவின் நண்பரை நான் எப்போதும் என் அப்பாவை போலதான் மதித்தேன். அவரை நான் மாமா என்றுதான் அழைப்பேன். நான் எப்படி அவரை திருமணம் செய்து கொள்வது? ஆனால் அப்பா என் கைகளை பிடித்து நீ இவரை திருமணம் செய்து கொள் என்று என்னை கட்டாயப்படுத்தி என்னை கொண்டு வந்து விட்டார். என் அப்பா முதியவரிடம் எனது மகளுக்கு உங்களை திருமணம் செய்து கொள்வதில் எந்த ஆட்சேபனையும் இல்லை என்று கூறினார். ஆனால் முதியவர் அதிர்ச்சியடைந்து என்னை பார்த்தார். பிறகு அப்பாவை வெளியே செல்லும்படி சைகை செய்தார். அதன் பிறகு மாமா என்னிடம், உனக்கும் எனக்கும் உள்ள உறவு என்னவென்று உனக்கே தெரியும் தானே, நீ என்னை மாமா என்று அழைக்கிறாய் என்றார். அவர் சொன்னதை கேட்ட நான் என் பழைய நினைவுகளுக்குள் சென்றேன். கடந்த 7-8 ஆண்டுகள் என் கண்முன்னே வர ஆரம்பித்தன. எங்கள் கிராமத்தில் தாமு என்ற ஒருவர் இருந்தார். அவரை சின்னவர்கள் எல்லோரும் தாமு மாமா என்றுதான் அழைப்பார்கள். அவர் என் அப்பாவுக்கும் நல்ல நண்பராக இருந்தார். எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது. நான் 8ஆம் வகுப்பு படித்தபோது எங்கள் கிராமத்து குழந்தைகள் அனைவரும் அவர் வீட்டில் டிவி பார்ப்பதற்காக செல்வோம். ஏனென்றால் எங்கள் கிராமத்தில் அவர் வீட்டில் மட்டும்தான் டிவி இருந்தது. விசித்திரமான விஷயம் என்னவென்றால் அவர் வீட்டில் தனியாகத்தான் வசித்து வந்தார். அவர் வீட்டில் எந்த பெண்ணும் இல்லை. நாங்கள் அவரிடம், தாமு மாமா, நீங்கள் ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை என்று கேட்போம். அந்த வயதில் எங்களுக்கு ஒரு திருமணத்திற்கு செல்வது என்றால் மிகவும் பிடிக்கும். அவரும் எங்களிடம், குழந்தைகளே, எனக்கு இன்னும் திருமண வயதாகவில்லை என்று கூறுவார். அவர் சொல்வதை கேட்டதும் நாங்கள் அனைவரும் சிரிக்க ஆரம்பிப்போம்.
ஏனென்றால் அவர் எங்கள் பெற்றோரின் வயதில் இருந்தார். நான் சிறுமியாக இருந்தபோது கிராமத்து குழந்தைகளுடன் கிராமம் முழுவதும் சுற்றித் திரிவேன். நான் 10ஆம் வகுப்பு முடித்தவுடன் என் அம்மா என்னை தொடர்ந்து படிக்க விடாமல் வீட்டில் இருக்குமாறு கூறினார். கிராமத்தில் தாமு மாமா மட்டும்தான் மிகவும் பணக்காரராக இருந்தார். அவருக்கு மனைவியோ குழந்தையோ இல்லை. அவர் நகரத்தில் ஏதோ வேலை செய்து நல்ல பணம் சம்பாதித்து வருவார். அவரிடம் நிறைய பணமும் செல்வமும் இருந்தது. கிராம மக்கள் அனைவரும் பணத்திற்காக அவருக்கு மிகுந்த மரியாதை கொடுத்தனர். மேலும் திருமண ஆலோசனைகளையும் அவருக்கு தொடர்ந்து அளித்து வந்தனர். என் அப்பாவுக்கும் தாமு மாமாவுக்கும் நல்ல நட்பு இருந்தது. என் அப்பா எப்போது தாமு மாமாவை பார்த்தாலும், தாமு, நீ ஏன் திருமணம் செய்து கொள்ளவில்லை? உன்னிடம் இவ்வளவு பணம் இருக்கிறது. நீ இறந்த பிறகு இந்த சொத்திற்கு ஒரு வாரிசு வேண்டுமே என்று கூறுவார். என் அப்பாவின் வார்த்தைகள் தாமு மாமாவின் மனதை உறுத்தியது. அவர் சரி, நான் திருமணத்திற்கு தயாராக இருக்கிறேன் என்றார். இதை கேட்டவுடன் எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். அனைவரும் அவருக்கு பெண் பார்க்க ஆரம்பித்தனர். ஆனால் தாமு மாமா தனது விருப்பத்தை சொன்னவுடன் எல்லோரும் திகைத்து போனார்கள். தாமு மாமா, நான் பானு மாமியை திருமணம் செய்ய விரும்புகிறேன் என்றார். மாமாவின் இந்த வார்த்தைகள் அனைவருக்கும் அதிர்ச்சி அளித்தது. இதை கேட்ட எவருக்கும் இதை நம்ப முடியவில்லை. மாமா ஏன் பானுவை திருமணம் செய்ய விரும்புகிறார் என்று அனைவரும் யோசிக்க ஆரம்பித்தனர். பானு மாமி எங்கள் கிராமத்தில் அவரது குடும்பத்தினரால் கைவிடப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்தார். பானுவுக்கு எங்கள் கிராமத்திலேயே திருமணம் நடந்தது. ஆனால் திருமணமான 6 ஆண்டுகளுக்கு பிறகும் அவளால் தாயாக முடியவில்லை. அதனால் அவளது கணவர் அவளை மலடி என்று விவாகரத்து செய்தார். சிறிது காலத்திற்கு பிறகு அவர் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டார். ஆனால் இந்த முறையும் குழந்தை இல்லாத காரணத்தால் அவரது குடும்பம் பிரிய நேர்ந்தது. இப்போது கிராமம் முழுவதும் பானு மாமி ஒரு மலட்டு பெண், அவளுக்கு குழந்தை பிறக்காது என்று எல்லோருக்கும் தெரிந்தது. இதன் காரணமாக அவர் வேறு யாரையும் திருமணம் செய்து கொள்ளவில்லை. அவரது குடும்பத்தினரும் அவளை கைவிட்டனர். அவர் மற்றவர்களின் வீடுகளில் வேலை செய்து பிழைத்து வந்தார். சொந்த குடும்பத்தாலேயே கைவிடப்பட்ட ஒரு பெண்ணுக்கு ஒரு பணக்காரன் திருமணம் செய்ய முன் வந்தால் அனைவரும் ஆச்சரியப்படுவது இயல்புதானே. இதை கேட்ட என் அம்மா, ஏதோ ஒரு விசித்திரம் நடக்கிறது. தாமு மாமா அவள் வீட்டிற்கு பெண் அனுப்பி வைத்திருக்கிறார். நிச்சயம் அவள்தான் தாமு மாமாவை தன் பின்னால் வர வைத்திருக்க வேண்டும் என்று கூறினார். என் அப்பா அம்மாவை அதட்டி, காரணம் இல்லாமல் நீ பானு மீது பழி சொல்லாதே, அவள் மிகவும் நல்லவள், அவளுக்கு தாமு அவளுக்காக பெண் அனுப்பி வைத்தது எதுவுமே தெரியாது என்று கூறினார். இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்தபோது எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அப்போது மாமாவின் வயது 50. அவர் தனது வாரிசுக்காக திருமணம் செய்கிறார் என்றால் அவர் குழந்தையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு பெண்ணை திருமணம் செய்வாரே தவிர அவருக்கு வாரிசையே கொடுக்க முடியாத மலட்டு பெண்ணை திருமணம் செய்ய மாட்டாரே என்று யோசித்தேன். கிராம மக்கள் அனைவரும் மாமாவுக்கு பல அறிவுரைகளை கூற முயன்றனர். ஆனால் யாருடைய வார்த்தையும் அவர் மீது எந்த விளைவையும் ஏற்படுத்தவில்லை.
அவர் நான் பானுவை திருமணம் செய்து கொண்டால் அவள் மலடி அல்ல என்று கூறினார். இப்போது அனைவரும் மாமாவின் பேச்சை கேட்க வேண்டியதாயிற்று. நான் அப்போது 10ஆம் வகுப்பு தேர்வுகளை முடித்துவிட்டு வீட்டில் சும்மா இருந்தேன். என் அப்பா உன் அம்மாவுடன் சேர்ந்து மாமாவின் திருமண ஏற்பாடுகளை பாரு என்று கூறினார். ஒரு நாள் நானும் அம்மாவும் மாமாவின் திருமண தயாரிப்புக்காக அவர் வீட்டிற்கு சென்றோம். என் அம்மா என்னை மாமாவின் வீட்டில் வேலை பார்க்க சொல்லிவிட்டு கிராமத்து பெண்களுடன் கதை பேச ஆரம்பித்து விட்டார். நான் மாமாவின் அறையை சுத்தப்படுத்தி கொண்டிருந்தேன். அப்போது அவர் அறையில் ஒரு சிறிய பாட்டிலை கண்டேன். நான் அந்த பாட்டிலை எடுத்து அதில் ஒட்டப்பட்டிருந்த லேபிளின் பெயர்களை படிக்க ஆரம்பித்தேன். ஆனால் அது ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்ததால் எனக்கு எதுவும் புரியவில்லை. நான் அந்த பாட்டிலை புரட்டி பார்த்து கொண்டிருந்த போது மாமா அறைக்குள் வந்துவிட்டார். என் கையில் இருந்த அந்த பாட்டிலை கண்டு அவர் பதறி போனார். நான் மாமாவிடம், இது என்ன மருந்து, இது யாருடைய மருந்து என்று கேட்டேன். அவர் என் கையில் இருந்த அந்த பாட்டிலை பிடுங்கி மீண்டும் அதே இடத்தில் வைத்துவிட்டு என்னிடம், இது ஒவ்வொரு ஆணுக்குமான மருந்து, இதை சாப்பிட்டால் உடலில் சக்தி வரும், உன்னுடைய பானு மாமிக்கு நான் இந்த மருந்தை கொடுப்பேன் என்று கூறினார். நான் ஆச்சரியத்துடன் அந்த பாட்டிலை பார்த்தேன். மாமா என்னை தடுத்து, இனிமேல் நீ அதை தொட்டு பார்க்க கூடாது என்று கூறினார். பின்னர் மாமாவுக்கும் பானு மாமிக்கும் திருமணம் முடிந்தது. மாமி தாமு மாமாவின் வீட்டுக்கு மருமகளாக வந்தார். மாமா மலட்டு பெண்ணை திருமணம் செய்ததால் எல்லோரும் அவரை பார்த்து நகைச்சுவை பேசினார்கள். இவனும் வாழ்நாள் முழுவதும் குழந்தைக்காக ஏங்கி தவிப்பான் என்று கேலி செய்தார்கள். ஆனால் திருமணம் முடிந்த சில நாட்களிலேயே பானு மாமி கர்ப்பமடைந்தார். இந்த விஷயத்தை யாராலும் நம்ப முடியவில்லை. ஆனால் கிராமத்து மருத்துவர் இந்த செய்தி உண்மை என்று தெரிவித்தார். நான் அறிவியல் படித்த மாணவி. இந்த செய்தியை கேட்டவுடன் எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. நான் என் ஆசிரியரிடம் சென்று, ஒரு மலட்டு பெண் திருமணம் செய்து கொண்டால் அவள் தாயாக முடியுமா என்று கேட்டேன். ஆசிரியை, அப்படி நடக்காது, யார் உனக்கு இதையெல்லாம் சொன்னது என்று கேட்டார். நான் அவரிடம் தாமு மாமா மற்றும் பானு மாமியின் கதையை சொன்னபோது அவர் ஆச்சரியமடைந்து போனார். அவர், ஒருவேளை அது கடவுளின் அதிசயமாக இருக்கலாம், கடவுள் எதை வேண்டுமானாலும் செய்யலாம், யாருக்கு வேண்டுமானாலும் குழந்தையை கொடுக்கலாம் என்று கூறினார். ஆனால் ஆசிரியை இதை கேட்டதும் மிகவும் சோகமாகிவிட்டார். ஏனென்றால் அவருக்கும் பல வருடமாக குழந்தைகள் இல்லை. அவரது கணவரும் அவளை மலடி என்று சொல்லிவிட்டு சென்று விட்டார். தாமு மாமா ஒரு மலட்டு பெண்ணை திருமணம் செய்ய போகிறார் என்று எனக்கு முன்னரே தெரிந்திருந்தால் நான் என் ஆசிரியருக்கு திருமணம் செய்து வைத்திருக்கலாம் என்று நினைத்தேன். ஒரு நாள் நான் மாமாவின் வீட்டிற்கு சென்றேன். அவர் வீட்டில் இல்லை. அவர் மனைவி மட்டும்தான் இருந்தார். நான் ஒரு வேலைக்காக மாமாவின் அறைக்கு சென்றபோது அன்று என் கையில் கிடைத்த அந்த பாட்டில் அங்கு இல்லை என்பதை கவனித்தேன். நான் மாமியிடம் எல்லா மாத்திரைகளையும் சாப்பிட்டு விட்டீர்களா என்று கேட்டேன். அவர் ஆச்சரியமாக, நீ என்ன சொல்கிறாய், எனக்கு புரியவில்லை என்று கூறினார். நான் அவரிடம், இங்கே மாத்திரைகள் இருந்த பாட்டில் ஒன்று இருந்தது என்று கேட்டேன். மாமி சிறிது நேரம் யோசித்து பார்த்துவிட்டு, அந்த மருந்து பாட்டிலா? அது இங்கே இல்லை, அது தாமுவின் சட்டை பையில் இருக்கிறது. அவர் தினசரி அதில் ஒரு மாத்திரை சாப்பிடுவார் என்று கூறினார். மாமியின் வார்த்தைகளை கேட்ட எனக்கு மிகவும் ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் மாமிதான் அந்த மாத்திரைகளை சாப்பிட்டு கர்ப்பமானார் என்று நான் நினைத்தேன்.
ஆனால் எதுவும் சாப்பிடாமல் மாமி எப்படி கர்ப்பமடைய முடியும்? இது உண்மையில் கடவுளின் அதிசயம்தான். நான் எவ்வளவு ஆச்சரியப்பட்டாலும் அது குறைவுதான். மாமா தன் மனைவியை பற்றி மிகவும் அக்கறை எடுத்துக்கொண்டார். ஒவ்வொரு மாதமும் பரிசோதனைக்காக நகரத்திற்கு அழைத்து செல்வார். பிரசவத்திற்காகவும் நகரத்தில் உள்ள பெரிய மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். மாமாவிடம் பணத்திற்கு குறைவில்லை. ஒரு நாள் அவரது மனைவிக்கு மகன் பிறந்த செய்தி வந்தது. அவர்கள் இருவருமே மகனுடன் கிராமத்திற்கு திரும்பி வந்தனர். இதை பார்த்த எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். கிராமம் முழுவதும் இனிப்புகள் வழங்கப்பட்டன. ஆனால் 2 மாதங்களுக்கு பிறகு பானு மாமியின் நிலை மிகவும் மோசமாகி திடீரென மரணமடைந்தார். இதை கேட்டவுடன் எல்லோரும் அதிர்ச்சியடைந்தனர். பானு மாமியின் மரணத்திற்கு பிறகு சில நாட்களிலேயே கிராம மக்கள் மாமாவிடம் இரண்டாவது திருமணத்திற்கு தயாராகும்படி கேட்டனர். எல்லோரும் மாமாவிடம், முன்பு நீங்கள் தனியாக இருந்தீர்கள், ஆனால் இப்போது ஒரு குழந்தையின் பொறுப்பு உங்களுக்குள்ளது. குழந்தையை வளர்க்க ஒரு தாயின் தேவை உள்ளது. அதனால் நீங்கள் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டார்கள். ஆனால் மாமா, நான் இப்போது திருமணம் செய்தால் மலட்டு பெண்ணை மட்டும்தான் திருமணம் செய்வேன். அவள் என்னை திருமணம் செய்து கொண்டால் அவளின் மடி நிரம்பும் என்று நம்புகிறேன் என்றார். மாமா சொன்னதை கேட்டவுடன் என் நினைவுக்கு என் ஆசிரியை வந்தார். மாமா என் ஆசிரியரை விட அதிக வயது மூத்தவர் என்பதால் ஆசிரியரின் வீட்டினர் திருமணத்திற்கு சம்மதிப்பார்களா இல்லையா என்று நான் யோசித்தேன். ஆனால் என் அம்மா அவர்களது குடும்பத்தினரிடம் பேசிய போது அவர்கள் உடனடியாக சம்மதித்து விட்டார்கள். சில நாட்களில் என் ஆசிரியருக்கும் மாமாவுக்கும் திருமணம் முடிந்தது. மீண்டும் மாமாவுக்கு மனைவி கிடைத்ததாலும் அவரது குழந்தைக்கு தாய் கிடைத்ததாலும் எல்லோரும் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தனர். ஆனால் மாமாவை மணந்த பிறகு ஆசிரியையும் கர்ப்பமடைந்து விடுவார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் மீண்டும் அதுதான் நடந்தது. என் ஆசிரியையும் ஒரு அழகான மகனை பெற்றெடுத்தார். ஆனால் அந்த குழந்தை மாமாவை போல இல்லை. இப்போது கிராமம் முழுவதும் இதுதான் விவாதமாக பேசப்பட்டது. மக்கள் நிச்சயம் மாமாவிடம் ஏதோ ரகசியம் உள்ளது, அல்லது அவர் ஏதோ வைத்தியம் செய்கிறார், அதனால்தான் மலட்டு பெண்கள் கூட கர்ப்பமாகி விடுகிறார்கள் என்று பேச ஆரம்பித்தனர். கிராம மக்கள் மாமாவிடம் அந்த ரகசியத்தை அறிய முயன்றனர். ஆனால் அவர் யாரிடமும் எதுவும் சொல்லவில்லை. என் அப்பா அவருக்கு மிகவும் நல்ல நண்பராக இருந்தார். ஆனால் அவரிடம் கூட அவர் எதையும் சொல்லவில்லை. நான் இதையெல்லாம் பார்த்து மிகவும் ஆச்சரியப்பட்டேன். நான் என் ஆசிரியையிடம் பலமுறை இதை பற்றி கேட்டேன். ஆனால் அவர் கடவுளின் கருணை, கடவுள் எனக்கு குழந்தையை கொடுத்தார் என்று கூறினார். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு என் ஆசிரியை தாமு மாமாவிடமிருந்து விவாகரத்து பெற்று வேறு ஒரு மலட்டு பெண்ணுடன் அவருக்கு திருமணம் செய்து வைத்தார். அதன் பிறகு ஆசிரியை தன் மகனை அழைத்து கொண்டு கிராமத்தை விட்டு சென்று விட்டாள். இதை கண்ட கிராம மக்கள் அனைவரும் மிகவும் ஆச்சரியமடைந்தனர். முதலில் மலட்டு பெண்ணாக வந்து மாமாவின் மூலம் குழந்தை பெற்றதும், பிறகு அந்த ஆசிரியை பெண் விவாகரத்து செய்துவிட்டு சென்றதும் விசித்திரமாக இருந்தது. மேலும் மாமாவும் அந்த பெண்ணிடம் விவாகரத்து பற்றி எந்த கேள்வியும் கேட்கவில்லை. கடைசியில் என்னதான் நடக்கிறது, யாருக்கும் எதுவும் புரியவில்லை. மேலும் மூன்றாவது மனைவிக்கும் மாமாவுக்கும் கூட ஒரு வருடத்திற்குள்ளேயே குழந்தை பிறந்தது. சில காலத்திற்கு பிறகு மாமாவுக்கு மேலும் ஒரு குழந்தை பிறந்தது. 60 வயதுக்குள் மாமாவுக்கு 4 குழந்தைகள் பிறந்திருந்தன. இப்போது பக்கத்து கிராமத்திலும் இந்த செய்தி பரவியது.
எந்த ஒரு மலட்டு பெண்ணாக இருந்தாலும் அவர் மாமாவை திருமணம் செய்து கொண்டால் அவளுக்கு குழந்தை பிறக்கும். இப்போது மாமாவின் செல்வமும் குறைந்த பாடில்லை, அது அதிகரித்து கொண்டேதான் இருந்தது. மாமா வேலை செய்வதையும் நிறுத்திவிட்டார். ஆனாலும் அவரது செல்வம் குறைவதற்கு பதிலாக அதிகரித்து கொண்டே இருந்தது. ஒருவேளை கடவுளின் கருணை அவர் மீது அதிகமாக இருக்கலாம். இப்போது எனக்கும் திருமண வயது வந்துவிட்டது. என் படிப்பும் முடிந்துவிட்டது. எங்கள் குடும்பத்தில் பெண்களுக்கு இவ்வளவுதான் படிக்க அனுமதி இருந்தது. அதன் பிறகு திருமணம் செய்து விடுவார்கள். ஆனால் நான் தொடர்ந்து படிக்க விரும்பினேன். நான் அப்பாவிடம் இதை பற்றி பேசினேன். ஆனால் அவர் என் பேச்சை கேட்கவில்லை. மேலும் எனக்கு பையனை பார்க்க ஆரம்பித்தார். ஆனால் நான் அப்பாவிடம், நான் நகரத்தில் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறேன், இந்த சின்ன கிராமத்தில் நான் திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்று கூறினேன். நகர மக்கள் மிகவும் பரந்த மனப்பான்மை கொண்டவர்கள் என்றும் அவர்கள் தங்கள் மனைவிகளுக்கு எந்த கட்டுப்பாடுகளையும் விதிப்பதில்லை என்றும் கேள்விப்பட்டேன். எனக்கு சுற்றி பார்க்க மிகவும் ஆசை. மேலும் நான் நிறைய படிக்க வேண்டும் என்ற ஆசையும் கொண்டிருந்தேன். என் ஆசையை நிறைவேற்ற நான் நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. இந்த கிராமத்தில் இருந்தால் என்னால் ஒருபோதும் சுற்றி பார்க்க முடியாது என்பதால் என் கனவுகளை நிறைவேற்ற நான் நகரத்திற்கு செல்ல வேண்டியிருந்தது. ஆனால் என் அப்பாவிற்கு நகரத்தில் யாரும் இல்லை. எங்கள் உறவினர்கள் தெரிந்தவர்கள் என அனைவரும் கிராமத்தை சேர்ந்தவர்கள்தான். அதனால் அப்பா தாமு மாமாவிடம் எனக்கு நகரத்தில் மாப்பிள்ளையை தேட சொன்னார். நான் நகரத்தில் திருமணம் செய்ய விரும்பினேன். அந்த சமயம் துரதிருஷ்டவசமாக மாமாவின் மூன்றாவது மனைவியும் இறந்துவிட்டார். மேலும் மாமா மீண்டும் தனியாகிவிட்டார். இப்போது அவர் தன் குழந்தைகளை பராமரிக்க ஒரு ஆயாவை வைத்தார். குழந்தைகளை அவரால் தனியாக கவனிக்க முடியவில்லை. ஏனென்றால் அவருக்கும் வயதாகிவிட்டது. இந்த காலகட்டத்தில் பல மலட்டு பெண்களின் உறவினர்கள் மாமாவிற்கு பெண் கேட்டு வந்தார்கள். ஏனென்றால் மாமாவை திருமணம் செய்து கொண்ட பிறகு எந்த பெண்ணும் மலடி அல்ல என்பது அனைவருக்கும் தெரிந்தது. ஆனால் தற்போது மாமா வேறு திருமணத்திற்கு மறுத்துவிட்டார். அவரது உடல்நிலையும் சரியில்லை. அதனால் அவரால் பல நாட்களாக நகரத்திற்கும் செல்ல முடியவில்லை. அவர் அவரது துக்கத்தில் இருந்தார். அதனால் அப்பா என்னை பற்றிய பேச்சை மீண்டும் எடுக்கவில்லை. ஆனால் அப்பாவுக்கு என் திருமணத்தை உடனே முடிக்க வேண்டும் என்ற அவசரம் இருந்தது. ஏனென்றால் எனக்கு திருமண வயது வந்துவிட்டது என்று கிராம மக்கள் அனைவரும் பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்பா என் திருமணத்தை கிராமத்தில் யாருடனாவது முடிப்பதற்கு முன் நான் மாமாவிடம் என் உறவை பற்றி பேச வேண்டும் என்று நினைத்தேன். நான் மாமாவிடம் சிறுவயதிலிருந்து மிகவும் சாதாரணமாக பழகுவேன். அதனால் என்னால் அவருடன் சௌகரியமாக பேச முடியும். நான் என் அப்பா அம்மாவுக்கு தெரிவிக்காமல் மாமாவின் வீட்டை நோக்கி சென்றேன். நான் அவர் வீட்டிற்குள் அடியெடுத்து வைத்தபோது உள்ளே இருந்து எனக்கு ஒரு பழக்கப்பட்ட குரல் ஒன்று கேட்டது. நான் அறைக்குள் எட்டி பார்த்தபோது என் காலின் அடியில் இருந்த நிலைமை சரிந்து போனது. ஏனென்றால் என் சந்தேகம் சரிதான் என்று தெரிந்தது. உள்ளே என் ஆசிரியை தன் மகனை கையில் வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தார். அவர் மாமாவிடம், நீங்கள் வேறு மலட்டு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளுங்கள், அவளுக்கும் சமூகத்தில் மரியாதை கிடைக்கும், மேலும் குழந்தைகளையும் நன்றாக வளர்க்க முடியும் என்று கூறிக்கொண்டிருந்தார்.
மாமா, இப்போது எனக்கு எந்த பெண்ணின் மீதும் நம்பிக்கை இல்லை. நீங்கள் அனைவரும் இந்த ரகசியத்தை உங்கள் மனதிற்குள் மறைத்து வைத்துள்ளீர்கள். திருமணம் முடிந்தும் மலட்டு பெண்கள் எப்படி கர்ப்பமாகிறார்கள் என்ற ரகசியத்தை யாராவது வெளிப்படுத்தினால் அது நல்லதல்ல. கிராமம் முழுவதும் நம்மை இழிவுபடுத்தி விடுவார்கள். பல ஆண்டுகளாக மறைந்திருக்கும் ரகசியம் மறைந்தே இருப்பதுதான் நல்லது. அதனால் இனிமேல் நான் தனியாக இருப்பதுதான் சரி என்று கூறினார். நான் அவர்கள் பேசும் விஷயங்களை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தேன். ஆனால் அவர்கள் சொன்ன எந்த வார்த்தையும் எனக்கு புரியவில்லை. ஆனால் அவர்கள் ஏதோ ஒரு ரகசியத்தை பற்றி பேசுகிறார்கள் என்பது எனக்கு தெரிந்தது. ஒருவேளை மாமாவின் மனைவி மலடியாக இருந்தும் எப்படி குழந்தை பெற்றார் என்பதுதான் அந்த ரகசியம். ஆனால் அவர் முழு ரகசியத்தையும் வெளிப்படுத்தவில்லை. அவர்கள் மறைமுகமாக பேசியதால் எனக்கு எதுவும் சரியாக புரியவில்லை. நான் அங்கேயே நின்றிருந்த போது ஆசிரியை வெளியே வந்து என்னை பார்த்தவுடன் அவரது முகத்தின் நிறம் மாறியது. நான் ஆசிரியையிடமிருந்து அவரது மகனை என் கையில் வாங்கி கொஞ்ச ஆரம்பித்தேன். நான் அவரிடம், நீங்கள் மாமாவை ஏன் விட்டு சென்றீர்கள் என்று எனக்கு புரியவில்லை. விட்டு சென்ற பிறகு நீங்கள் ஏன் அவரை பார்க்க ரகசியமாக வந்தீர்கள் என்று கேட்டேன். இதை கேட்ட அவர் சிறிது கோபமடைந்து, நான் ரகசியமாக பார்க்க வரவில்லை, இன்று மட்டும்தான் வந்தேன். அவரது மனைவி இறந்து விட்டதாக யாரோ என்னிடம் கூறினார்கள். அதனால் நான் அவரை பார்க்க வந்தேன் என்று கூறினார். நான் ஆசிரியையை பார்த்து, ஒரு முறை விட்டு செல்பவர் திரும்பி வரமாட்டார். நீங்கள் அவரை விட்டு செல்லாமல் இருந்திருந்தால் அவர் இன்று இந்த நிலைமையில் தனியாக இருந்திருக்க மாட்டார். ஆனால் உங்களுக்கு என்னவோ அவசரம் இருந்தது. அதனால் நீங்கள் விவாகரத்து செய்துவிட்டு அவருக்கு வேறொரு திருமணம் செய்துவிட்டு இங்கிருந்து சென்று விட்டீர்கள். நீங்கள் எங்களுக்கு அன்பையும் விசுவாசத்தையும் பற்றி பாடம் நடத்தியுள்ளீர்கள். ஆனால் நீங்களே கணவனுடன் இருக்க முடியாமல் அவரை விட்டு சென்று விட்டீர்கள் என்று கூறினேன். என் பேச்சின் சத்தம் கேட்டு மாமா வெளியே வந்து என்னை கோபமாக பார்த்தார். நீ ஏன் இப்படி மரியாதை இல்லாமல் பேசுகிறாய்? அவள் உன்னை விட பெரியவள் என்று கூறினார். நான் மாமாவிடம் எதையோ சொல்ல விரும்பினேன். ஆனால் அவர் சைகை செய்து என்னை சத்தமில்லாமல் இருக்க சொன்னார். மேலும் ஆசிரியையிடம், நீ போ, இவளை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று கூறினார். ஆசிரியை அமைதியாக அங்கிருந்து சென்று விட்டார். விவாகரத்து செய்த பிறகும் அவர்கள் இருவரும் இப்படி நன்றாக பேசிக் கொண்டிருப்பதைக் கண்டு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. பெரும்பாலும் விவாகரத்திற்கு பிறகு மக்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க விரும்புவதில்லை. ஆனால் இங்கு விஷயம் தலைகீழாக இருந்தது. உண்மையான ஆச்சரியம் மாமா மீதுதான் இருந்தது. அவர் ஆசிரியையை திருமணம் செய்து அவளுக்கு குழந்தையை கொடுத்து அவளுக்கு பெயரையும் பணத்தையும் சமூகத்தில் தலை நிமிர்ந்து வாழும் தகுதியையும் அளித்தார். ஆனால் ஆசிரியை மாமாவை விவாகரத்து செய்துவிட்டு சென்றார். ஆனாலும் மாமா அவளிடம் எதுவும் சொல்லாமல் இப்போது கூட அவளிடம் மிகவும் அன்புடன் பேசுகிறார். ஆசிரியை சென்ற பிறகு மாமா என்னிடம், பெரியவர்களிடம் பேசுவதற்கு இது என்ன முறை? அவள் உன்னை விட பெரியவள், நீ அவளை மதிக்க வேண்டும் என்று கூறினார். இதையெல்லாம் கேட்ட நான் மாமாவிடம் எதுவும் பேசாமல் என் வீட்டிற்கு திரும்பி வந்தேன். நான் என் வீட்டிற்கு திரும்பி வந்தபோது என் அப்பாவின் நண்பர் வீட்டில் அமர்ந்திருந்தார். நான் எதற்கு பயந்தனோ அதுதான் நடந்தது. அவர் எனக்காக பெண் கேட்டு வந்திருந்தார். மேலும் அப்பா என் திருமணத்தையும் அவரது மகனுடன் உறுதிப்படுத்தியிருந்தார். நான் அப்பாவிடம், நான் அவர் நண்பரின் மகனை திருமணம் செய்ய மாட்டேன், ஏனென்றால் அவர்கள் படிப்பு அறிவு இல்லாதவர்கள். இந்த மக்களுடன் என்னால் சந்தோஷமாக வாழ முடியாது என்று கூறினேன்.
ஆனால் அப்பா என் பேச்சை கேட்கவில்லை. மேலும் கட்டாயப்படுத்தி என் திருமணத்தை அவர் நண்பரின் மகனுடன் செய்து வைத்தார். அவர்களின் வீட்டில் உள்ள சூழல் எனக்கு ஆரம்பத்திலிருந்தே பிடிக்கவில்லை. அவர்கள் மிகவும் பணக்காரர்கள்தான். ஆனால் அவர்களின் வீட்டின் ஒழுக்கம் என்ற பெயருக்கு எதுவும் இல்லை. எனக்கு வேறு வழி இல்லை. என் அப்பாவின் மரியாதைக்காக என்னால் முடிந்தவரை நான் இந்த திருமணத்திற்கு சம்மதித்தேன். என் திருமணம் முடிந்து 3 ஆண்டுகள் ஆகிவிட்டன. கடந்த 2 ஆண்டுகள் நான் எப்படியெல்லாம் வாழ்ந்தேன் என்று எனக்கு தான் தெரியும். நான் என் மாமியார் வீட்டில் மிகவும் சிரமத்துடன் வாழ்ந்தேன். இந்த மக்களிடமிருந்து என் உயிர் பிரிய வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொண்டேன். ஆனால் என் உயிர் இப்படிதான் பிரியும் என்று நான் நினைக்கவில்லை. நான் தாயாக போகிறேன் என்று தெரிந்தவுடன் என் மாமியார் என்னை மாடிப்படியிலிருந்து தள்ளிவிட்டார். நான் வயிற்று பக்கமாக சாய்ந்து அனைத்து படிகளிலிருந்தும் கீழே விழுந்தேன். நான் கண் விழித்து பார்த்தபோது நான் மருத்துவமனையில் இருந்தேன். மேலும் நான் என் குழந்தையை இழந்திருந்தேன். இனிமேல் நான் தாயாக முடியாது என்று மருத்துவர் கூறினார். இதை கேட்ட என் மாமியார் வீட்டினர் என்னை என் பெற்றோரின் வீட்டில் விட்டுவிட்டு சென்றனர். அவளால் எங்களுக்கு குழந்தையை பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்றால் அவளை வைத்துக் கொண்டு நாங்கள் என்ன செய்வது என்று கூறினர். மேலும் அவர்கள் கிராமம் முழுவதும் நான் மலடி என்று வதந்தியை பரப்பினர். இதன் காரணமாக வேறு யாரும் என்னை பெண் கேட்டு வருவதையும் நிறுத்திவிட்டார்கள். என் அப்பா வெளியே சென்ற போதெல்லாம் மக்கள் அவரிடம் கேலியாக, உன் மகளுக்கு தாமு மாமாவுடன் திருமணம் செய்து கொடுங்கள், அவளும் குழந்தை பெறுவாள் என்று கூறி சிரித்தார்கள். மக்களின் ஏளனங்களை என் அப்பாவால் தாங்க முடியவில்லை. அதனால் இன்று நான் என் அப்பாவுடன் தாமு மாமாவின் வீட்டில் அமர்ந்திருந்தேன். என் அப்பா என்னை தனியாக விட்டுவிட்டு வெளியே சென்றார். மாமா என்னிடம், எனக்கு தெரியும், நீ என் ரகசியத்தை தெரிந்து கொள்வதற்காகத்தான் அலைந்து கொண்டிருக்கிறாய். மலட்டு பெண்கள் எப்படி என்னை திருமணம் செய்து கொண்டு குழந்தை பெறுகிறார்கள்? இந்த ரகசியம் பற்றி நீ மட்டுமல்ல, கிராமம் முழுவதும் என்னிடம் கேள்வி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. ஆனால் நான் யாரிடமும் எதையும் சொல்லவில்லை. ஆனால் இன்று நான் இந்த ரகசியத்தை உன்னிடம் சொல்கிறேன் என்று கூறினார். நான் 25 வயதாக இருந்தபோது எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகவே நான் மருத்துவமனைக்கு சென்று மருத்துவரை பார்த்தேன். அவர் என் முழு உடலையும் பரிசோதித்த பிறகு எனக்கு சிறு வயதிலிருந்தே நோய் இருக்கிறது என்றார். ஆனால் யாரும் அதை கவனிக்கவில்லை. அது வளர்ந்து இப்போது அதிகமானது. அதனால் எனக்கு அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது என்று கூறினார். அறுவை சிகிச்சைக்கு பிறகு நான் இனிமேல் தந்தையாக முடியாது என்று மருத்துவர் கூறினார். நான் தந்தை என்ற உரிமையிலிருந்து விடுபட்டு விட்டேன். இந்த விஷயம் என் குடும்பம் முழுவதும் பரவியது. என் குடும்ப உறுப்பினர்கள் என்னை விசித்திரமாக பார்க்க ஆரம்பித்தனர். மேலும் என்னை கேலி செய்தனர். எல்லோரும் என் மீது பரிதாபப்பட்டனர். என் நிச்சயதார்த்தம் நின்று போனது. என் தங்கை தம்பிகள் திருமணம் முடிந்துவிட்டது. எல்லோரும் அவரவர் வாழ்க்கையில் மும்முரமாகிவிட்டனர். என் பெற்றோரின் மரணத்திற்கு பிறகு என் குடும்பத்தில் யாருக்கும் என் தேவை இல்லாமல் போனது. அதனால் நான் என் வீட்டை விட்டு இந்த கிராமத்திற்கு வந்துவிட்டேன் என்று கூறினார். இப்போது நான் யாரையும் திருமணம் செய்ய முடியாது. அதனால் நான் வேலை பார்க்க ஆரம்பித்தேன். நான் இரவும் பகலும் கடுமையாக உழைத்து நிறைய பணம் சம்பாதித்தேன். இதனால் மக்கள் எனக்கு மிகுந்த மரியாதை கொடுத்தனர். எனக்கு சில நண்பர்கள் கிடைத்தார்கள். என் வாழ்க்கையும் நன்றாக போய் கொண்டிருந்தது. என் நண்பர்களும் என்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு கட்டாயப்படுத்தினார்கள். ஆனால் நான் என்னிடம் இருக்கும் உண்மை தெரிந்தால் எந்த பெண்ணும் என்னை திருமணம் செய்து கொள்ள மாட்டாள் என்று எனக்கு தெரியும். ஒவ்வொரு பெண்ணுக்கும் தாயாக வேண்டும் என்று ஆசை இருக்கும். என்னால் ஒரு பெண்ணை தாயாக்க முடியவில்லை என்றால் நான் அவளை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அதனால் நான் வாழ்நாள் முழுவதும் தனியாக இருக்க வேண்டும் என்று நினைத்தேன்.
என் நண்பர்களிடம் இந்த விஷயத்தை நான் எப்படி சொல்வது? அதனால் தான் நான் அவர்களுடன் ஏதாவது ஒரு பொய்யை சொல்லி ஏமாற்றுவேன் என்று கூறினார். பானுவை பார்க்கும்போது எனக்கு மிகவும் கஷ்டமாக இருக்கும். அந்த பாவப்பட்டவளும் என்னை போல மலட்டுத்தன்மைக்காக ஏளனங்களை கேட்டு வந்தாள். அவளது துக்கம் என்னை போலவே இருந்தது. அந்த பாவப்பட்டவளையும் அவளது குடும்பத்தினர் விட்டு சென்று விட்டனர். என் குடும்பத்தினர் என்னை விட்டு சென்றனர். எல்லோரும் நான் இவ்வளவு பணத்தை யாருக்காக விட்டு செல்வேன் என்று கேட்டபோது என் செல்வத்தை யாருக்காவது உதவிகரமாக பயன்படுத்த வேண்டும் என்ற உணர்வு எனக்கு வந்தது. நான் ஒரு அனாதை ஆசிரமத்திலிருந்து ஒரு குழந்தையை எடுத்து அதை நன்றாக வளர்க்க வேண்டும் என்று நினைத்தேன். ஆனால் என்னால் குழந்தையை தனியாக வளர்க்க முடியாது. அதற்கு எனக்கு ஒரு தாயின் தேவை இருந்தது. அப்போது என் மனதில் ஒரு எண்ணம் தோன்றியது. ஆனால் அவளிடம் எல்லா உண்மையையும் நான் முன்னரே சொல்லிவிட்டேன். அவளாலும் தாயாக முடியாது, என்னாலும் தந்தையாக முடியாது. அதனால் நாம் இருவரும் திருமணம் செய்து கொண்டு ஒரு குழந்தையை தத்தெடுக்கலாம் என்று சொன்னேன். அதனால் நாங்கள் இருவரும் திருமணம் செய்து கொண்டோம் என்று கூறினார். திருமணத்திற்கு பிறகு இப்போது நாம் குழந்தையை தத்தெடுத்தால் மக்கள் நம்மை பார்த்து கேலி செய்வார்கள். மலடியாக இருந்தவள் குழந்தையை தத்தெடுத்து விட்டாள் என்று கிண்டல் செய்வார்கள். கிராம மக்களும் சமூகமும் எங்களுக்கு ஒரு மரியாதையை கொடுக்க மாட்டார்கள். மேலும் இந்த குழந்தையை எங்கள் சொந்த குழந்தையாக மதித்து மரியாதை கொடுக்க மாட்டார்கள். அதனால் நான் கிராமத்து மருத்துவருக்கு நிறைய பணம் கொடுத்து பானு தாயாக போகிறாள் என்று கிராமம் முழுவதும் அறிவிக்க சொன்னேன். அந்த மருத்துவரும் அதையே செய்தாள். 9 மாதங்களுக்கு பிறகு நாங்கள் பிரசவம் என்ற பெயரில் நகரத்திற்கு சென்று அனாதை ஆசிரமத்திலிருந்து ஒரு குழந்தையை தத்தெடுத்து கொண்டு வந்தோம் என்று கூறினார். பானுவுக்கு மலட்டுத்தன்மை என்ற கேலியிலிருந்து விடுதலை கிடைத்தது. அவள் எனக்கு மிகவும் நன்றியுள்ளவளாக இருந்தாள். ஆனால் அந்த பாவப்பட்டவளுக்கு வாழ்நாள் குறைவு. அவளுக்கு புற்றுநோய் வந்து இந்த உலகை விட்டு சென்றாள். பிறகு உன்னுடைய ஆசிரியையை நான் திருமணம் செய்து கொள்ள வேண்டியிருந்தது. அவளும் மிகவும் நல்லவள். அவளுக்கும் கூட சமூகத்தில் இதே நாடகம் செய்ய வேண்டியிருந்தது. இந்த முறையும் நாங்கள் ஒரு குழந்தையை தத்தெடுத்தோம். நான் அந்த 2 குழந்தைகளையும் நன்றாக வளர்க்க விரும்பினேன். ஆனால் ஒரு நாள் உன்னுடைய ஆசிரியையின் முதல் கணவர் எங்கள் வீட்டிற்கு வந்து அவளை விட்டுவிடு, ஏனென்றால் நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன், மேலும் அவளுடன் வாழ விரும்புகிறேன் என்று கூறினார். அவருக்கு தன் தவறு புரிந்தது. ஆனால் உன்னுடைய ஆசிரியை மறுத்துவிட்டார். அவர், நானும் என் முதல் கணவரை மிகவும் நேசிக்கிறேன், ஆனால் நான் உங்களை விட்டு செல்ல முடியாது. உங்களால் தான் எனக்கு சமூகத்தில் மரியாதை கிடைத்தது. இப்போது நான் எந்த சூழ்நிலையிலும் உங்களை விட்டு செல்ல மாட்டேன் என்று கூறினார். ஆனால் உன் ஆசிரியையின் வயது குறைவு. அதனால் நான் அவளது மகிழ்ச்சிக்காக அவளை விட்டு சென்று விட்டேன். அவள் எனக்கு விவாகரத்து கொடுக்க விரும்பவில்லை. ஆனால் அவளும் தன் கணவரை மிகவும் நேசித்தாள். நேசிப்பவர்கள் இருவரை பிரிக்க என்னால் முடியவில்லை. அதனால் நான் கட்டாயப்படுத்தியதால் அவள் எனக்கு விவாகரத்து கொடுத்தாள் என்று கூறினார். விவாகரத்து கொடுத்த பிறகு அவள் எனக்கு அவளுடைய மலட்டு தோழி ஒருத்தியை திருமணம் செய்து வைத்தாள். ஏனென்றால் நான் தனியாக இருக்கக்கூடாது, மேலும் என் குழந்தைகளும் நன்றாக வளர வேண்டும் என்று நினைத்தாள். அவளுக்கும் என்னை பற்றி எல்லாமே தெரியும். அவளுக்கும் வாழ ஒரு இடம் கிடைத்தது. சும்மா இருந்த அவளுக்கும் கணவனும் குழந்தையும் மரியாதையும் கிடைத்தது. அதனால் அவளும் எனக்கு நன்றியுள்ளவளாக இருந்தாள். ஆனால் உன்னுடைய ஆசிரியை தன் மகனை தன்னுடன் அழைத்து சென்று விட்டாள்.
ஏனென்றால் அவளே அவனை கவனித்துக் கொள்ள விரும்பினாள். அதனால் தான் நான் அந்த குழந்தையை அவளிடம் விட்டுவிட்டு மகிழ்ச்சியுடன் அவளை அனுப்பி வைத்தேன் என்று கூறினார். என் மூன்றாவது மனைவியும் மிகவும் நல்லவள்தான். அதன் பிறகு நாங்கள் மேலும் 2 குழந்தைகளை தத்தெடுத்தோம். ஆனால் அவளது வாழ்நாளும் மிகவும் குறைவாக தான் இருந்தது. சில நாட்களில் அவளும் இறந்துவிட்டாள். இதுதான் நான் யாருக்கும் சொல்லாத ரகசியம். மக்கள் என்னை பற்றி விசித்திரமான விஷயங்களை பேசுகிறார்கள். நான் மலட்டு பெண்களுக்கு சமூகத்தில் மரியாதை கொடுக்கவும் அனாதை குழந்தைகளை நன்றாக வளர்க்கவும் விரும்பினேன். அவர்களுக்கு ஒரு இடத்தை கொடுக்க விரும்பினேன். தாய் தந்தையின் அன்பை கொடுக்க விரும்பினேன். அதனால் தான் நான் இதையெல்லாம் செய்தேன். ஆனால் உன்னுடைய அப்பா உனக்காக இதையெல்லாம் என்னிடம் கேட்டிருக்க கூடாது. நான் எப்போதும் உன்னை என் மகளாகத்தான் நினைத்தேன் என்று உனக்கு தெரியும். உன்னை திருமணம் செய்து கொள்ள நான் எதுவும் நினைக்கவில்லை என்று கூறினார். மேலும் மாமா தனக்கும் புற்றுநோய் உள்ளது என்றும் அவருக்கு குறைவான நாட்களே உள்ளன என்றும் கூறினார். இப்போது இந்த குழந்தைகளின் கவலை அவருக்கு இருந்தது. அவர் இறந்த பிறகு அவர்களை யார் கவனித்துக் கொள்வார்கள் என்று கவலைப்பட்டார். நான் மாமாவிடம், நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இன்று முதல் இந்த குழந்தைகளின் அனைத்து பொறுப்பும் என்னுடையது. நான் அவர்களுக்கு தாயாக இருந்து வளர்க்கிறேன். உங்கள் ரகசியமும் என் மனதில் அப்படியே இருக்கும் என்று கூறினேன். நான் அப்பாவிடமும் எனக்கு குழந்தை கிடைக்குமா கிடைக்காதா என்பதை பற்றி எனக்கு கவலை இல்லை. நான் இந்த குழந்தைகளை வளர்த்து என் வாழ்க்கையை கழித்துக் கொள்கிறேன் என்று கூறினேன். சில நாட்களுக்கு பிறகு மாமா இறந்து விட்டார். அவர் தன் அனைத்து சொத்துக்களையும் இந்த குழந்தைகள் மற்றும் என் பெயரில் எழுதி வைத்திருந்தார். இப்போது என் வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் கிடைத்தது. திருமணம் ஆகாததாலோ அல்லது குழந்தை இல்லாததாலோ ஒருவரின் வாழ்க்கை முடிந்து விடாது. மாறாக அவர்களுக்கு தங்கள் வாழ்க்கையை நடத்த ஏதோ ஒரு நோக்கம் இருந்தால் போதும். எனக்கு கிடைத்தது போல அவர்களுக்கும் வாழ்க்கையை வாழ்கிற நிம்மதி கிடைத்துவிடும். நண்பர்களே, இந்த கதையை பற்றிய கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். கதை பிடித்திருந்தால் வீடியோவை லைக், ஷேர் செய்யுங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி.